அகத்தீசாய நமக. வாழும் இறைமகா வாலைச்சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, பேரண்ட நாயகன் பேராசான் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, அன்னை மீனாட்சியின் திருவடி தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருவடி தொட்டு வணங்கி, விஸ்வாமித்திர மகாமுனிவரையா திருவடி தொட்டு வணங்கி, இந்த பிரபஞ்ச மாற்றத்திற்காக வாழும் சிவமகா வாலைச்சித்தரையா இயல்பு நிலையில் அவங்க குடும்பத்தோட பல ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி நேற்று செங்கல்பட்டில் ஒரு கிளை சபையை தொடங்கி இன்றைக்கி கோவை செல் கிளை சபைக்கு தொடர் பயணமாக வந்து நான் அன்னைக்கு வந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய தலைமைச் சபையில் ஒரு வினா வச்சுருந்தேன். மக்கள் மேலே அளவுக்கு அதிகமான பற்று கொண்ட இறைவன் குருமார்கள் இந்த பிரபஞ்சத்தை அழியாமல் காக்கணுங்கிறதுக்காக நீங்கள்லாம் படாத பாடுபட்டு அயராமல் உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த நிலையில் தான் இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய கிளைச்சபையை வந்து பச்சாபாளையத்தில் அகத்திய பெருமான் ஐயா சிவமகா வாலைச்சித்தர் ஐயா அமைச்சு மக்களுக்காக இவ்வளவு சிரமம் எடுத்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மக்களும் இதை உணர்ந்து இந்த கிளைச்சபையோட பயணப்படணும். நான் வந்து கிளைச்சபையின் சார்பாக தான் சொல்லுவேன். இந்த சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய தலைமை சபையாக இருந்தாலும் சரி, கிளைச்சபையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான பணப்பற்று இல்லாமல் தான் இந்த பொதுப்பணியை செஞ்சுக்கிட்டு வர்றோம். நீங்கள் எந்த விதமான சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொது கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அகத்தியர் அவங்கள கேள்வி கேட்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தரமான கேள்வியாக கேட்டு ஞானத்தை நீங்கள் எல்லோரும் கற்றுக்கிடணும்னு சொல்லி எனக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்த குருமார்களின் திருப்பாதம் தொட்டு வணங்குகிறேன் ஐயா. வணங்கி உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.